மயிலாடுதுறையில் தனிய பெண்களுக்கு வழிகாட்டு பயிற்சி வழங்கியது சிறகுகள் கூட்டமைப்பு.
மயிலாடுதுறையில் தனித்து வாழும் பெண்களின் கூட்டமைப்பு சார்பாக தனித்து வாழும் பெண்களுக்கான வழிகாட்டுதல் பயிற்சி நடைபெற்றது. மயிலாடுதுறையில் தனித்து வாழும் கூட்டமைப்பின் சார்பாக பீஸ் பவுண்டேஷன் மற்றும் we foundation சார்பாக தனித்து வாழும் பெண்களுக்கான வழிகாட்டுதல் சிறப்பு பயிற்சி மற்றும் சிறகுகள் இயக்கம் துவக்க நிகழ்ச்சியும் மயிலாடுதுறை பீஸ் பவுண்டேஷன் வளாகத்தில் நடைபெற்றது. சிறகுகள் இயக்கம் என்பது தனித்து வாழும் பெண்களுக்கான கூட்டமைப்பாகும். அதாவது பெண்கள் தங்கள் சிரமங்களில் இருந்து மீண்டு தன்னம்பிக்கையுடன் தங்கள் வாழ்க்கையை வாழ சிறகுகளை பெறுவதற்கு உதவும் ஒரு அமைப்பாகும். இது ஒற்றுமையையும் வலிமையையும் நம்பிக்கையையும் குறிக்கிறது. இம்முகாமில் பீஸ் பவுண்டேஷன் பொறுப்பாளர்கள் அன்பு பிரியா வரவேற்று பேசினார். We foundation தலைவர் விஜயா விளக்க உரையாற்றினார். மாவட்ட சமூகத்துறை அலுவலர்கள், காவல்துறை ஆய்வாளர் சுகந்தி, வழக்கறிஞர்கள் பிரியங்கா, பிரசன்னா தேவி, தமிழரசி, ஐஓபி மேலாளர் லியோ, மாவட்ட தொழில் மைய அலுவலர் ரம்யா, ஒருங்கிணைப்பாளர் சரோஜா, சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பயிற்சி முடிவில் பீஸ் பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் ரம்யா நன்றி கூறினார். We foundation தலைவர் கூறுகையில்,
வணக்கம். தனித்து வாழும் பெண்களுக்கான செயல்பாட்டு கூட்டமைப்பு அப்படிங்கிறது 2022ல் சென்னையில் வந்து இது வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு மாநில அளவிலான கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து இந்த கூட்டமைப்பு நாங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு பொதுவாக வந்து தனித்து வாழக்கூடிய பெண்கள் அப்படிங்கிறது வந்து அரசினுடைய திட்டத்திலே வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கைம்பெண்கள் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. இன்னைக்கு ஆதரவற்ற பெண்களையும் வந்து சேர்த்துருக்குறாங்க. ஆனால் பொதுவான கருத்து வந்து பாலின சமத்துவம் நம்ம பேசுகிறோம். ஆனால் தனித்து வாழக்கூடிய பெண்களினுடைய உரிமை அப்படிங்கிறது வந்து பேசும் பொருளாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதுவும் அவங்க வந்து சமூகத்தில் மறைந்தே வந்து இன்னும் வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதை எல்லாமே கலைந்து தனித்து வாழக்கூடிய பெண்களினுடைய புன்னகையை மீட்டெடுப்பதற்கான ஒரு பயணம் தான் வந்து இந்த தனித்து வாழும் பெண்களுக்கான செயல்பாட்டு கூட்டமைப்பு சிறகுகள் அப்படிங்கிற இந்த கூட்டமைப்பு. இதை நான் அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து தனித்து வாழும் பெண்களையும் இதில் வந்து ஒருங்கிணைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கான ஒரு தளத்தை வந்து உருவாக்குவது, அவர்களுக்கான அரசு திட்டங்களை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, மிக குறிப்பாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் என்ன இருந்தாலும் அதை களைவதும் இந்த அமைப்பினுடைய ஒரு நோக்கம். எங்களுடைய நீண்டகால ஒரு தொலைநோக்கு பார்வையில் எங்களுடைய இலக்கு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு தனித்து வாழக்கூடிய பெண்களினுடைய பிரச்சனைகள், அவங்களுக்கு பிரச்சனைகளே இல்லாத அவர்களுக்கான ஒரு ஃப்ரெண்ட்லியான சிங்கிள் உமன் ஃப்ரெண்ட்லி சொசைட்டியை கிரியேட் பண்ணுறதும் அவர்களுடைய உரிமையை வந்து நிலைநாட்டுவதும் தான் எங்களுடைய நீண்டகால ஒரு இலக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். நன்றி.
உங்கள் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamilnadu 360 செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.